பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி நான்கு, இறை வார்த்தைகள் பதினேழு மற்றும் பதினெட்டு. நீதிமான்கள் மன்றாடும் போது ஆண்டவர் செவிசாய்க்கின்றார், அவர்களை அனைத்து இடுக்கணினின்றும் விடுவிக்கின்றார். உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார், நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. புதிய நாளை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து புதிய ஆற்றலோடும் புதிய வல்லமையோடும் உம்மை தேடுவதற்கு இந்த அருமையான பாக்கியத்தை அதிகாலையிலே எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. அப்ரஹாமின் தெய்வமே உம்மை ஆராதிக்கின்றோம். ஈசாக்கின் தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். யாக்கோப்பின் தெய்வமே உம்மை போற்றுகின்றோம். அன்னாளின் கண்ணீரை கண்டு அற்புதம் செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் மக்களை பாலை நிலத்தில் வழிநடத்தி அற்புதங்களை செய்தவரே உமக்கு நன்றி. செங்கடலை இழந்த இரண்டாக பிரிந்து மாபெரும் ஆற்றலோடும் வல்லமையோடும் ஓங்கிய புயத்தோடும் இஸ்ர இஸ்ரவேல் மக்களை செங்கடலின் நடுவிலே வழிநடத்தியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ரூத்துவுக்கு போவாஸ் கண்களில் தயவு கிடைக்க பண்ணியவரே உமக்கு நன்றி. சிங்கத்தின் வாயை கட்டி போட்டு தானியேலை பாதுகாத்து ஆண்டவரே ஒரு வெற்றி அவருக்கு கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றேன். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிறவர்களை எரிகிற அக்கினி சூளையில் இருந்து விடுவித்ததற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இஸ்ரவேலின் தெய்வமே உம்மை போற்றுகின்றோம். இம்மானுவேலின் தெய்வமே உம்மை ஆராதிக்கின்றோம். கருணை மிக்க தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அனு தினமும் எங்களை ஆசீர்வதித்து உடல் உள்ள சுகத்தை தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்து அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே மாபெரும் மாற்றத்தை நீர் கட்டளையிட்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக உமது வெறும் ஒரே பேரான மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பி எங்களுடைய பாவத்திற்காக அவர் தன்னையே கையளிக்கப்பட்டு அடித்து நொறுக்கப்பட்டு சிலுவையிலே ஆணிகளால் கடாவப்பட்டு மரித்து எங்களை மீட்டு ரட்சித்திருப்பதற்காகவும் தகப்பனே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். இந்த நாளிலே அதிகாலையிலே உம்மிடம் அடைக்கலம் புகுந்திருக்கிறோம் அப்பா. உம்மை தேடி வந்திருக்கிறோம் சுவாமி. என் ஆண்டவர் மட்டுமே எங்களுக்கு இருக்கின்றார் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை தேடி நாடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நீர் கொடுக்க போவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, உமது கரங்களில் இருந்து அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு, உமது கரங்களில் இருந்து விடுதலையை பெற்றுக்கொண்டு, உமது கரங்களில் இருந்து நோய் நோக்கும் வல்லமையை பெற்றுக்கொண்டு நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கின்றோம். ஆனாலும் உம்மை விட்டு வழி விலகி சென்று என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றாதபடி, என் ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுக்காதபடி ஆண்டவரே பாவங்கள் செய்திருக்கின்றோம். கண்களினால் பாவம் செய்திருக்கின்றோம், நாவினால் பாவம் செய்திருக்கின்றோம், உமது வார்த்தைகளை கேட்டு பாவம் செய்திருக்கின்றோம், உடல் உறுப்புகளினால் பாவம் செய்திருக்கின்றோம். என் ஆண்டவர் கொடுத்த வார்த்தைகளை கடைபிடிக்காதபடி, அனு தினமும் அதிகாலையிலே எழுந்து என் ஆண்டவரை தேடாதபடி, என் ஆண்டவருடைய கரங்களை பிடித்து நடக்காதபடி அலைந்து திரிந்த நாட்கள் உண்டு. எனவே தகப்பனே, சாத்தானுடைய கரத்தில் விழுந்து மற்றவர்களையும் பாவத்தில் விழ வைத்திருக்கின்றோம். எளியவர்களையும் உள்ள மருந்துவர்களையும் நாங்கள் கருத்தில் கொள்ளாதபடி வாழ்ந்த நாட்கள் உண்டு தகப்பனே. எங்களை தேடி வந்து உதவி கேட்ட பிள்ளைகளை நாங்கள் உதவிக்கு உதவி செய்யாதபடி எங்களிடம் நீர் கொடுத்த ஆசீர்வாதங்களை வைத்துக் கொண்டு ஒரு சுயநலமாக வாழ்ந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அதற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆனாலும் இந்த நாளிலே எங்கள் மீது மனம் இறங்கி நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. எனது பிள்ளைகளுடைய ஜெபத்தை நான் கேட்பேன், இடுக்கணில் இருந்து அவர்களை விடுவிப்பேன், உடைந்து போய் இருக்கக்கூடிய என் பிள்ளைகளை உருமாற்றுவேன், நைந்த நெஞ்சத்தாரை காப்பாற்றுவேன் என்று சொல்லி எங்களை காப்பாற்றுவதற்காக எங்களுடைய பாவங்களை மன்னித்து ஆண்டவரே எங்களோடு கூட நீர் கடந்து வந்திருக்கிறீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எங்களுடைய காயங்களை கட்டிடுவீராக. ஏதாவது வரி ஒரு வகையில் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன் ஆண்டவரே. நான் பாவம் செய்து இதோ நோயில் விழுந்திருக்கின்றேன், பாவம் செய்து என் ஆண்டவர் கொடுத்த அழகை இழந்து போய் இருக்கின்றேன், நான் மேன்மேல் நிலைத்திருக்க முடியாது என்கின்ற எண்ணத்தோடு ஆண்டவரே இனி நான் இந்த உலகத்தில் வாழ்ந்து எந்த ஒரு புரோஜனமும் இல்லை என்று சொல்லி அதிகாலையிலே உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. திரு பாடல்கள் ஐம்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, துன்ப வேளையில் என்னை கூப்பிடுங்கள், உங்களை காத்திடுவேன், அப்பொழுது நீங்கள் என்னை மேன்மைப்படுத்துவீர்கள் என்கின்ற வார்த்தையின்படி துன்ப வேளையிலே என் ஆண்டவரை நோக்கி கூப்பிடவும், என் ஆண்டவரை பெயரை மேன்மைப்படுத்தவும், என் ஆண்டவர் தரக்கூடிய மீட்பை பெற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்கள் மிகவும் குறுகியன. இந்த வாழ்வை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர் ஆண்டவரே. இந்த நாட்களிலே உமது பார்வையில் தீமையில் செய்து விடாதபடி உமக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவரே புதியதொரு ஆவியோடும் மற்றவர்களையும் பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை அமைத்துக் கொடுக்கக்கூடிய பலத்தை தருவீராக. இந்த நேரத்திலே தகப்பனே, எங்கள் குடும்பத்தில் உள்ள நபர்களுக்காக ஜெபிக்கின்றோம். எங்களுடைய தாய் தகப்பனை ஆசீர்வதிப்பீராக. எங்களுடைய தம்பி தங்கைகள் அக்கா அண்ணனை ஆசீர்வதிப்பீராக. முதிர்ந்த வயதில் தலை நரைத்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஏனென்றால் அவர்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே எவ்வளவோ நல்ல காரியங்களை செய்திருக்கிறார்கள். ஆண்டவரே, வேதனையில் நடுவில் நடந்து சென்ற பொழுதும் துன்பங்களில் நட நடுவே நடந்து சென்ற பொழுதும் நீர் அவர்களை பாதுகாத்து இருக்கின்றீர். நீர் அவர்களை வழி நடத்தி இருக்கின்றீர். இந்த நாளிலும் தகப்பனே, அவர்களுக்கு நீரே உற்ற துணையாக இருக்கின்றீர். உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். அநேக பேர் ஜெபிக்க முடியாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அமைதியை கொடுப்பீராக. ஆண்டவரே, தொடர்ந்து அவர்களை வழி நடத்திடுவீராக. எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய தாய் தகப்பனை பிள்ளைகள் கைவிட்டு விடாதபடி நடக்கக்கூடிய பாக்கியத்தை நல்ல மனநிலையும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தன்னுடைய தாய் தகப்பனுக்கு எதிராய் செயல்படக்கூடிய அனைத்து பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வாலிப தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் கருணைக்கண் பார்த்து உமது வழியில் அவர்களை நடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. முதிர்ந்த வயதிலே அவர்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பீராக. முதிர்ந்த வயதிலும் பாவத்தில் விழுந்து விடாதபடி என் ஆண்டவரை நோக்கியே இருக்கக்கூடிய அந்த வல்லமையும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீரே எல்லாமாய் இருக்கின்றீர். நீரே எல்லோரையும் ஆசீர்வதித்து இருக்கின்றீர். எல்லோரையும் உமது வழியில் வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீரே. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. எங்களை விட்டு நீர் பிரிந்து விடாதையும், எங்களுடைய தாய் தகப்பனை விட்டு ஒரு நாளும் பிரிந்து விடாதையும், அவர்களுக்கு எப்பொழுதும் ஆறுதலாய் நீர் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய அனைத்து பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய எங்களுடைய தாய் தகப்பனை ஒப்புக் கொடுக்கின்றேன். தாத்தா பாட்டிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நண்பர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அண்ணன் தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தங்கச்சிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்கு நீர் ஒரு நல்ல மருத்துவராய் இருந்து செயலாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உமது வழியில் நடக்க அவர்களுடைய வல்லமை மிக்க கரம் உம்மோடு கூட இருக்கும்படியாகவும் நீர் அவர்களுக்கு பாதுகாப்பான வளையமாய் இருக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் தகப்பனே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போய் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை நீர் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
இந்த நாளிலே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசி உமது மகனுடைய கரங்களுக்கு கீழ் அடைக்கலத்தை பெற்றுத்தர வேண்டும் ஆய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.